Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பயிற்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற சனி பயிற்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சி உற்று நோக்கப்படுகின்றது. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னாலும் கூட, பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் கூட குரு பகவானும் ராகு கேதுவும் சனி பகவானையும் தான். இந்த கிரகங்களுடைய பயிற்சி கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை ஆகிய நமக்கும் கூட சில மாற்றங்களை தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதிர்பார்த்தா சனி பயிற்சி தான். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல, பிரசன்ன ஜோதிட அனுபவத்துல பயமோ அச்சமோ துளியும் தேவையில்லை சனி பகவானை பொறுத்தவரை. நாம் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள்காரகனும் இவனேதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீதி தேவன் என்று நான் இவனை சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் தான் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவை சரியான நேரத்துல சரியான தருணத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து அவரை மீனத்திற்கு பயிற்சியாகின்றார். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பிரகாரம் இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கும்பத்தை பொறுத்தவரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு. கும்பத்தில் இருந்துதான் மீனத்துக்கு போகின்றார் சனி பகவான். கடந்த காலத்துல சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பத்துக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியாக, இப்போவோ பாத சனியாக வந்திருக்கின்றார். எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கும்பத்துக்கு கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான பயிற்சி தான். ஏன்னா இந்த சனி பயிற்சிக்கே கும்பத்திலிருந்து மீனத்துக்கு தான் போறார். ஏற்கனவே ஜென்ம சனியினால உடல் ரீதியா மன ரீதியா பொருளாதாரத்துல மிக கடுமையான பாதிப்புகள் தாங்க. காலம் தாழ்ந்த திருமணம், காலம் கடந்த ஒரு வேலை வாய்ப்பு, எல்லாமே காலம் கடந்து கடந்து தான் உங்களுக்கு கைக்கு கெட்டியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியிலிருந்து பாத சனியாக மாறுகின்றார்.
இந்த பாத சனியை பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. சும்மா சனி பெயர்ச்சி அப்படி இருக்கு இப்படி இருக்கும் ஜாக்பாட் கிடைக்கும்லாம் சொல்றதை விட உள்ளதை உள்ளபடி அதுதானே வேணும். பத்து பேர் என்கிட்ட பார்த்தாலும் கூட அந்த பத்து பேர் கேட்டாலும் கூட உண்மை உண்மைதானே உரைகள். அந்த வகையில பார்க்கும்போது கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியிலிருந்து பாத சனியா வந்திருக்கீங்க. இந்த பாத சனின்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபது எழுபது இருபத்தைந்து எளிதில் கடந்து விடலாம். இந்த ஒரு மூன்று வருட காலம் விதி நெங்கி நீங்க புலம்ப வேண்டாம், விதி உங்கள் வசப்படும். காரணம், நான் ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள் மன ரீதியா உடல் ரீதியா பட்டிருந்தீங்க இல்லையா, அதிலிருந்து சற்று மூச்சு விடுகின்ற ஒரு காலம் தான் பாதசனி. இந்த பாதசனின்னா என்னன்னா, அதாவது ராவணன் அற்புதமான ஒரு மா மன்னன், ஆயகலை அறுபத்தி நாலுக்கு இவன் சொந்தக்காரன், ஈசனையே அசைத்து பார்த்தவன், குபேரனிடமிருந்து அதை கைப்பற்றியவன். அப்படிப்பட்ட ராவணனை சனி பகவான் அவருடைய கர்மா, அவருடைய மனசு தவறான பாதையை நோக்கி போகும்போது பாதத்தின் வழியாகத்தான் பற்றினார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில மனதை மட்டும் சரியாக வைத்துக் கொண்டீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் பாதசனியில எப்படிலாம் இருந்தாங்க இருப்பாங்க என்பதை நான் சொல்லி வந்திருக்கிறேன். பாதசனி காலத்துல இப்படி இருங்க மகர ராசிக்காரர்களே நல்லா சொன்னேன். கேட்டவர்களும் உண்டு, கேட்காமல் அதற்குரியதை அனுபவித்தவர்களும் உண்டு. கும்பராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அந்த வகையில நீங்க ஜென்மராசியிலிருந்து பாதசனிக்கு வந்துட்டீங்களா, கவலையே பட வேண்டாம். மனதை மட்டும் சரியா வச்சுக்கங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடும் என்பதை போல ரகசியங்களை மனதில் உள்ள எந்த ரகசியங்களா இருந்தாலும் கூட அவசரப்பட்டு போய் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ரகசியம் ரகசியமாகவே இருக்கட்டும். யாரையும் எளிதில் நம்பி விடாதீர்கள். நீண்ட தூர பயணங்களுக்கு போகும்போது கவனமா இருங்க. கூட்டு தொழில் இருப்பவங்க ரொம்ப கவனமா இருங்க. ஒரு முயற்சி ஆவதற்கு கொஞ்சம் காலம் ஆனாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான். பாதசனியின் காலத்துல ஒன்றுதான் மன ரீதியா. அதே நேரத்துல ராகுவுடைய பயிற்சி இருப்பதனால தவறான மனிதருடைய தொடர்பு, தவறான பாதையில் செல்லக்கூடிய ஆண் பெண் இருவருடைய தொடர்பும் இந்த காலகட்டத்தில் உங்களை நெருங்கி வரும். கவனமாக இருந்து விடுங்கள். அவ்வாறு இருந்து விட்டாலே சனியினுடைய பாதிப்பு எதுவுமே இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது பணி சம்பந்தமான நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். அது அரசு துறையா இருக்கலாம், பொதுத்துறையா இருக்கலாம். ஜென்ம சனி முடிந்து பாதசனி தொடங்குவதனால வீண் விவகாரங்களை நீங்க தலையிட வேண்டாம். செவ்வாய் பலப்படுகின்றார், வக்ரம் நீங்கி பலப்படுகின்றார். துணிச்சலாக எதையும் செய்து முடிக்கின்ற ஒரு மனோ தைரியத்தை செவ்வாய் தருவார். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் தற்பொழுது படிப்படியாக குறையும்.
கடனை அடைக்கின்ற ஒரு வழி பிறக்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தற்போது குறைந்து வளமான நலமான பலன்களை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி பகவானே அமைத்து தருவார். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நல்லது எது கெட்டது எது என்று புரிந்துபடாமல் குழம்பி உங்க வாழ்க்கைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மனோ தைரியத்தை தரக்கூடிய செவ்வாய் துணை இருப்பதனால தொட்டது துலங்கும், நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்த்தவர்களும் நண்பர்களாக மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். வீடு மனை அமைவதற்கான ஒரு வாய்ப்பு. அதை இந்நில சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அரசாங்கத்தினால நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். இல்லறத்துல சந்தோஷம் ஏற்படும். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம், மழலை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளை வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். எதிர்பாராத சில திருப்பங்கள் நடைபெறும் இந்த பாதசனி காலத்துல. எந்த இடையூறுகள் வந்தாலும் அந்த இடையூறுகள் நீங்கி நிம்மதி பெறுவீர்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயை கொண்டு போகும் என்பது போல பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துவிடும். அதே நேரத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பது போல உடல் நலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே பாதசனியை பற்றி பதற வேண்டாம். அதாவது எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் இந்த காலகட்டத்துல வெற்றி பெறும். அதே நேரத்துல கனவுகள் ஒன்று மெய்ப்படும். அடிவயிற்றில் எப்பொழுதும் இனம் புரியாத ஒரு பயம் இருந்தாலும் அந்த பயம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான காலகட்டம். கவனமாக இருந்து விட்டாலே மன ரீதியாக அற்புதம் தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உயர்த்தி உன்னதமான நிலையில் உங்களை உட்கார வைக்க தயாராக இருக்கின்றார். கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்துல சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதை போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தின் சிறப்புங்க. பாதசனி பாதித்த பொழுது கூட, ஜென்ம சனி வந்த பொழுது கூட அந்த சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் சென்று நின்று வணங்கிய இடம்தான் இந்த திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம். திரும்ப திரும்ப சொல்கின்றேன், கண்களில் கண்ணீர் அல்ல செந்நீர் வடிந்த பொழுது கூட, உறவு உதறிய பொழுது கூட, அனாதியான ஒரு நிலை வந்த போது கூட இந்த திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கின்ற சனி பகவான் யாரையும் கைவிட்டதில்லை. அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவீர்கள். ஆனால் கும்பராசிக்கு பாதசனியை பற்றி பயப்பட வேண்டாம்.